இருரல இருக்கேபாப்டே ரொம்ப திறந்த உடனே முதல்ல பார்த்த ஒரு நூத்தி ஐம்பது இருபது பேர்ல நானும் ஒருத்தன்

அதாவது இந்தியா முழுக்க ஒரு ஒற்றுமையோடு பயணிக்க வேண்டிய நேரத்தில் இது வந்து ஒரு மத அரசியலை முன்னிறுத்தக்கூடிய நிகழ்வுங்கிற விமர்சனங்கள் கடுமையாக வந்துருக்கு ஒவ்வொருத்தருடைய பார்வை ஒவ்வொருத்தர் மாதிரி இருக்கு எல்லாருடைய பார்வை ஒரே மாதிரி இருக்கணுங்கிற அவசியம் ஒவ்வொருத்தருடைய கருத்து அவங்களுக்கு சொந்த கருத்து உங்களுடைய பார்வையில் எப்படி ஆன்மீகம் சொல்லுவாங்க தமிழகத்துல பல கோயில்கள்ல வந்து ராமர் கோயில் சிறப்பு விவகாரத்துல கோயில் எல்லாம் பூஜை பண்ண வேணாம் அப்படின்னு எல்லாம் சொல்லியிருந்தாங்க நேற்று ஒரு இஷ்யூ நடந்தது நிர்மலா சீதாராமன் மேடம்க்கும் தமிழக அரசுக்கும் ஒரு இஷ்யூ நடந்துருந்துச்சு அது எப்படி சார் பாக்கலாம் தெரியல